அனைவருக்கும் வணக்கம். மஹா சஷ்டி விரதம் 2025 7 நாட்களும் அல்லது 6 நாட்கள், நீங்கள் எத்தனை நாட்கள் விரதம் இருக்கிறீங்களோ அத்தனை நாட்களும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் 108 முறை காலை எழுந்த உடனே நீங்கள் எழுதி பாருங்கள். முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விரதம் உங்களுக்கு வந்து எந்த தடங்கள் இல்லாமல் சிறப்பாக அந்த 6 நாட்களோ அல்லது 7 நாட்களோ உங்களுக்கு நிறைவாகும். மகா சஷ்டி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி வருது. 27ஆம் தேதி சூரசம்ஹாரம், 28ஆம் தேதி திருக்கல்யாணம். இதில் நிறைய பேர் கேட்பீங்க, 6 நாள் விரதம் இருக்கணுமா 7 நாள் விரதம் இருக்கணுமா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே மாதிரியே நீங்கள் விரதம் இருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சஷ்டி என்று சூரசம்ஹாரம் அன்று நிறைவு பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து திருக்கல்யாணம் அன்று, அதாவது அந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு நிறைவு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி நிறைவு பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை இருக்கோ அதே போல் நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. இல்லை உங்கள் ஊரில் வந்து திருக்கல்யாணம் ரொம்ப விசேஷமாக நடக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து திருக்கல்யாணப்படி கூட நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது வந்து அவர்களுடைய விருப்பம்தான். ரெண்டுமே ஓகே தான். நம்ம வந்து 7 நாட்கள் விரதம் இல்லை 6 நாட்கள் மட்டும் நான் விரதத்தை முடித்தா எது தவறா அப்படின்னா அதுவும் தவறு இல்லை. 6ஆம் நாள் வந்து சூரசம்ஹாரம் இருக்கும், 7ஆம் நாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணமாக இருக்கும். அதனால் 7ஆம் நாள் நிறைவு செய்வது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 7 நாளோ அல்லது 6 நாளோ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. புதிதாக ஒரு சின்ன நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு பென் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. சிவப்பு நிற பென் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நம்ம எழுதிக்கலாம். என்ன மந்திரம் எழுத வேண்டும் அப்படின்னா, ஓம் சரவண பவாய நமக காலையில் எழுதணும். அதாவது நீங்கள் காலையில் வந்து விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நான் பூஜை மட்டும் செய்ய போகிறேன் அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு பூஜை அறையில் ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிறத 108 முறை எழுதிட்டு நீங்கள் சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண முடியுது அப்படின்னா பாராயணம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் கூட பாராயணம் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி ஓம் சரவண பவாய நமக மந்திரம் எழுதணும். எழுதுறதுக்கு எப்படியும் ஒரு 15 நிமிடம் டு 20 நிமிடம் பிடிக்கும். 10 நிமிடம் ஃபாஸ்ட்டாக கூட 10 நிமிடம் நமக்கு ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டைம் இல்லை, ஏன்னா அப்போ வந்து ஸ்கூல் டேஸ் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டைம் கம்மியாக தான் இருக்கும் அந்த ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அந்த நேரம் எனக்கு வந்து காலை நேரத்தில் முடியல அப்படின்னா நீங்கள் ஓம் சரவணபவாய நமக மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு மாலை நேரம் சஷ்டி கவசம் கூட படிங்க. இல்லைன்னா குழந்தைங்களெல்லாம் அனுப்பிட்டு அதற்கப்புறம் நீங்கள் சஷ்டி கவசம் நீங்கள் படிக்கணும். ஏன்னா அந்த நாள் முழுவதும் நம்ம சஷ்டி கவசம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் கட்டாயமாக படிக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓம் சரவணபவாய நமக எதற்காக எழுதுகிறோம் அப்படின்னா, முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருப்பதற்காக, முருகனுடைய அவருடைய அன்பை வந்து நம்ம முழுமையாக பெறணும், அதற்காக தான். மற்றும் அவர் நம்ம வீட்டுக்கு வரணும், வீட்டில் இருக்கணும், நம்ம கூட வந்து அவர் இருக்கணும், அந்த 7 நாட்களுமே அவர் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது அவருடைய அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு அவரை வந்து நம்ம பரிபூர்ணமாக உண்மையாக நம்பி நம்ம வழிபாடு செய்யும்போது அவருடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதில் முக்கியமாக ஓம் சரவணபவாய நமக எங்கே சொல்லப்படுதோ அங்கே முருகர் கட்டாயமாக வருவார் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்குது. நீங்கள் வேணால் அந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி பாருங்கள். முருகனுடைய அருள் ஒரு உணர்வு கிடைக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மந்திரத்தை வந்து எழுதுங்க. நான் வந்து கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. 108 முறை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த நோட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, பூஜையிலே வச்சுருங்க. நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடியே அந்த நோட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு நீங்கள் எழுதி பூஜையிலே வச்சுருங்க. 6 நாட்களும் 7 நாட்களோ நீங்கள் எழுதி பூஜையிலே வச்சுருங்க. வைத்துட்டு இந்த நோட்டை என்ன செய்யணும் எது செய்யணும்னா நீங்கள் கேட்காதீங்க, பூஜையிலே இருக்கட்டும். உங்களுக்கு எப்பெல்லாம் மனக்கவலை ஏதாவது ஒன்று வருதோ அப்போதெல்லாம் ஓம் சரவணபவாயை எழுதி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வசந்தமாக மாறும். உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். இந்த சஷ்டி 7 நாள் முடிவதற்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது நிறைவேறும். நீங்கள் மகா சஷ்டிக்கு இந்த மந்திரம் சொல்வதுதான் உங்களுக்கு 100க்கு 100 நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும். இதுதான் நமக்கு மிக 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 முக்கியம். ஏன்னா இதுதான் முருகனுடைய மூல மந்திரம். அவருடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலே காயத்ரி மந்திரமும் மூல மந்திரம் தான் நமக்கு வந்து வேகமாக பாசிட்டிவ் ரிசல்ட்டு கொடுக்கும். சீக்கிரமாக நமக்கு பலன் கிடைக்க சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நமக்கு வந்து இந்த சஷ்டி தான். நமக்கு சஷ்டியோட மந்திரமான ஓம் சரவணபவாய நமக தான். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதிட்டு அந்த விரதத்தை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு மாலை நேரம் நிறைவு செய்யணும். நீங்கள் வந்து எப்படி விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நீர் குடிச்சு மட்டும் விரதம் இருக்கிறீங்களா, இல்லை மிளகு விரதம் இருக்கிறீங்களா, பால் பழங்கள் எடுத்துக்கிறீங்களா, அப்படி இல்லைன்னா ஒரு வேளை உணவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஏகப்பட்ட விரதம் இருக்குது. நம்ம வந்து ஒரு வேளை சாப்பாட்டு 2 வேளை பட்டினியாக இருந்து விரதம் இருப்பாங்க. 2 வேளை சாப்பிட்டு ஒரு வேளை மட்டும் பட்டினியாக இருந்து விரதம் இருப்பாங்க. எதுவுமே சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. தண்ணீர் மட்டும் குடிச்சு விரதம் இருப்பாங்க. தண்ணீர் கட்டாயமாக நன்றாக குடிக்கணும். ஏன்னா தண்ணீர் குடித்தா மட்டும்தான் உங்களுக்கு தலைவலி வராது, டயர்டு இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்துடும். பிறகு உங்களுக்கு பூஜையில் வந்து முழுவதும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. எப்படா நமக்கு அந்த நேரம் முடியும், 6 மணி ஆகும் சாயங்காலம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து திணிக்கக்கூடாது, நாளை நகர்த்தக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாகவும் அதுக்கேற்ற மாதிரி உடலை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து விரதம் வந்து ரொம்ப பட்டினியாக இருந்தால் சேராது அப்படின்னு ஒரு வேளை மட்டும் நீங்கள் பட்டினியாக இருங்க. பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. இளநீர் கட்டாயமாக குடிங்க. நல்லா தண்ணீர் நல்லா குடிங்க. பிறகு நீர் ஆகாரம்லாம் நம்ம சாப்பிடலாம், ஜூஸ் குடிக்கலாம், இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிடலாம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து விரதம் இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா போன முறை நிறைய பேர் வந்து ஒரு 2 நாள் விரதம் இருந்தீங்க, 3 நாள் விட்டுட்டீங்க, 4 நாள் விரதம் இருந்தீங்க, 5வது நாள் விட்டுட்டீங்க. இது நிறைய பேர் அப்படி பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி இந்த தடவை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க.
உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தலைவலி வந்துடும், சேராது, சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் கூட தலைவலி வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள்லாம் உங்களை உடலுக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும். உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். இந்த விரதம் இருக்கிறீங்க, உங்களுடைய விரதம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருங்க. எப்போதுமே ஒரு பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை வழிபாடு செய்துக்கிடணும். இப்போ முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா விநாயகர்கிட்ட எனக்கு இந்த விரதம் நல்லபடியாக முடிய வேண்டும் அப்படிங்கிறத விநாயகர்கிட்ட வேண்டிட்டு இந்த விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது சிறப்பாக உங்களுக்கு முடியும். எந்த வித தடங்கள் இல்லாமல் முடியும். குலதெய்வத்தை எப்பயும் போல மனசில் நினச்சிக்கோங்க. ஏன்னா குலதெய்வ அருள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் விநாயகரை நினச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சிட்டு முருகனை வந்து 7 நாள் நம்ம கூட துணையாக இருக்கணும். எந்த வித பிரச்சனையும் வந்து நடுவில் வந்துடக்கூடாது. விரதத்தை நான் எக்காரணத்துக்கு கொண்டு ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. நீ தான் முருகன் துணைக்கு இருக்கணும், உன் மேலே நம்பிக்கையில் தான் நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முருகன்கிட்ட வந்து சங்கல்பம் வச்சுருங்க. அப்படி நம்ம சொல்லும்போது வந்து நம்மளுடைய விரதம் வந்து டிஸ்கண்டினியூ ஆகாது. இல்லைன்னா நம்ம நிறைய பேர் சொதப்பிடும். ஸோ அந்த மாதிரி சொதப்பல் இல்லாமல் நல்லபடியாக முடிக்கணும். அதாவது முதல் முறையாக இருக்கிறவங்க தான் நிறையா சொதப்புவாங்க. இருந்திருந்து பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அது பழகிடும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து சொல்லும்போது இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறது ஈஸி, ஆனால் அவங்களால அப்படி கடைப்பிடிக்கிறது மிக மிக கடினம். அதனால் வந்து முதல் முறையாக இருக்கும்போது முழுசாக பட்டினியாக இருந்து பழகாதீங்க. ஒரு வேளை மட்டும் பட்டினியாக இருந்து பழகிக்கோங்க. அடுத்த முறை நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்பு நல்லா அதற்கேற்ற மாதிரி மாறிடும். அதற்கப்புறம் அப்படியே உங்களுக்கு வந்து சிறப்பாக கண்டினியூ பண்ண முடியும். அதனால் வந்து இந்த விரதத்தை தொட்டுட்டு யார் நடுவில் முடிக்காதீங்க. வைராக்கியமாக இருங்க. கட்டாயமாக என்னால் முடியும் அப்படிங்கிற வைராக்கியத்துடன் விரதத்தை சிறப்பாக நிறைவு செய்யுங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இப்போ நீங்கள் சரவணபவாயை 108 முறை எழுதுறீங்க பார்த்தீங்களா, 7 நாட்களும் அல்லது 6 நாட்களும் எழுதுறீங்க இல்லையா, அந்த நோட்டு பூஜையிலே இருக்கட்டும். அங்கே போடணுமா இங்கே போடணுமாலாம் கேட்காதீங்க. நம்ம வாட்டில் பூஜையில் எவ்வளோ நாட்கள் வச்சுருக்கணும் அவ்வளோ நாட்கள் வச்சுருக்கலாம். ரொம்ப பழசாக போயிடுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் ஓடும் தண்ணீரில் இல்லைன்னா திருச்செந்தூர் கடலுக்கு எங்கேயா போவீங்க இல்லையா, அந்த கடலில் போயிட்டு சேர்த்துடுங்க. ஏதாவது தண்ணீரில் நம்ம விட்டுறலாம். அது வரையும் நம்ம நோட்டு வந்து பூஜையிலே இருக்கட்டும். ஏன்னா அதில் மந்திரங்கள் நம்ம எழுதுனது அது எவ்வளோ பவர்ஃபுல்லான நோட்டு நமக்கு. அதனால் எப்போதுமே இருக்கட்டும். எப்போதுமே எல்லாருமே கேட்குறது எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை என்ன செய்ய, அந்த நோட்டை என்ன செய்ய, இது தான் கேட்குறீங்க. நம்ம பூஜையில முருகனுடைய படத்திற்கு முன்னாடி நம்ம வச்சிடலாம். அது ஆசீர்வதிக்கப்பட்ட நோட்டு. அந்த நோட்டு அதாவது முருகனுடைய மந்திரம், அந்த மந்திரம் அதிகமாக அதில் இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ ரொம்ப நல்லது நமக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முருகனை முழுமையாக நம்பி இருந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். முருகன் அருளோட உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். மற்றும் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ளே வந்து முருகன் உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருப்பார். எல்லோருமே எல்லாருக்காக வேண்டிக்கோங்க. எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும். நம்ம மற்றவர்கள் நல்லா இருக்கும்போது நம்ம நல்லா கட்டாயமாக இருப்போம். எல்லாருக்குமே சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே எல்லாரோட வேண்டுதல் நிறைவேற வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.